நேசையு மூடத்தேகேன மனசில் ஓசையு காடத்தே நோட்ட நின் ஏனோ சோஷ நோ நீதியேனு 家のだはいのもはいに走ろうか。<noise> ிசாவ தந்தே நனி பதுக்கலி பிரீத்திய கண்டே கண்டே ஜீவவ சைசலு உசிராகினீ வந்த நனி ஜீவன உசிராயித்து கண்ணோட்ட பெரைதாக நீ நே மனதில் துட்டியில் நகையொந்த செல்லே செல்லே மௌன மாத்தாயு உம்மாத்தெல்லாயு அன்பாத ஆடலீ நான் தேலிஹோதே ஏற்கேனேசையு மூடத்தேக ஏனோ மனசில் ஓசையு காட நின்ன நோட் ஏனோ சந்தோசா நின்ன மாது நின்ன பிரிதி ஏனோ ருங்லசா ஏனோ தாக ஏனோ ஏனோ ஏனிவசலோகா லே நன்காகி பந்த மனதம்பாக தங்காடிய தந்த தந்த அபரூப அனுராகத ஆனந்தவோ நீனாதே நன ஜத்தையாக நிச்சத்தை நீ பந்தே வந்தே நலிதாடே மனசுலோக்கத்தை நினைகெந்தும் நான் சோத்து ஹோதே ಈ ಸ್ನೇಹ ಎಲ್ಲಾಯಿತು ಈ ಪ್ರೀತಿ ಹೇಗಾಯಿತು ನಿನ್ನಲ್ಲಿ ನನ್ನನ್ನು ನಾ ಮರೆತು ಹೋದೆ ಏಕ ಏನು ನನ್ನಲ್ಲಿ ಹೊಸ ಮೂಡುತ್ತಿದೆ ಏಕ ಏನು ಮನಸ್ಸಲ್ಲಿ ಹೊಸ ಬಯಕೆಯು ಕಾಡುತ್ತಿದೆ ಥ್ಯಾಂಕ್ ಯು ಹಾಡು ಯಾರಿಗೆಲ್ಲ ಆಯಿತು ಲೈಕ್ ಮಾಡಿ ಶೇರ್ ಮಾಡಿ ಕಮೆಂಟ್ ಮಾಡಿ Thank you for watching!